அண்மைச் செய்தி. சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தொண்டர்களை அனுமதிக்க காவல்துறையினர் மறுப்பு தெரிவிப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman ஆஜராக இருக்கும் நிலையில் அங்கு தொண்டர்கள் ஏராளமானோர் கூடியிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினர் அவர்களுக்கு அனுமதி மறுப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், தற்போது அந்த காவல் நிலைய பகுதியில் என்ன சூழல், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் பேரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பாக சம்மன் அளித்த நிலையில் இன்று 8 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராகிறார். அதற்காக விமான நிலையத்திலிருந்து வடபழனியில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதிக்கு தங்கியிருக்கிறார். இந்த நிலையில் அவரை பார்ப்பதற்காக நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வரத் தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி குப்பம் பிரதான சாலையை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக காலை முதலே காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. குறிப்பாக 4 இடங்களில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வாகனங்களும் வேறு பாதைக்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளுக்கு கூட உள்ளே வாகனம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் seeman வருகையொட்டி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வரத் தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களை இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி வருகிறார்கள் காவல்துறையினர். குறிப்பாக தற்போது 10 பேர் வந்திருந்தார்கள். அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இங்கே நிற்கக்கூடாது என வேறு பகுதிக்கு விரட்டி இருக்கிறார்கள். இதே போல இங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ளே நுழைந்து அங்கு யாராவது இருக்கிறார்களா என்பது குறித்து சோதனை செய்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பை பூட்டியிருக்கிறார்கள். இது போல இந்த பகுதி முழுவதுமே அனைத்து வீடுகள் மற்றும் நடைபாதைகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே காவல்துறையின் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தியாகராய நகர் காவல் மாவட்டத்துக்குட்பட்ட அனைத்து நுண்ணறிவு பிரிவு மற்றும் உளவுத்துறை காவல்துறையினரும் இந்த பகுதியில் குழுமியிருக்கிறார்கள். அதே போல மேற்கு மண்டல இணை ஆணையர் சபாஸ்டின் கல்யாண் தலைமையிலான காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.